அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, முன் நீரிழிவு நோய், இல்லைன்னா ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லலாம், இல்லைன்னா முன்னிறை சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லலாம். இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா 100ல் 40 பேருக்கு இந்த முன் நீரிழிவு நோய் இருக்கு. அது நிறைய சமயங்களில் அது இருக்கிறதுன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. அதனால இதை ஃபுல்லாக கேளுங்க, கேட்டுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இல்லைன்னா உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இருக்கும், அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்பர் 1, முன் நீரிழிவு நோய்னா என்ன? முன் நீரிழிவு நோய் என்பது நீரிழிவு நோய்க்கு முன்பு, சர்க்கரை வர்றதுக்கு முன்னாடி உள்ள ஒரு நிலை. அதில் என்னன்னா சர்க்கரை உடல் எப்படி யூஸ் பண்ணுன்றதுக்கு போராட தயங்கிருச்சிருக்குன்னு அர்த்தம். இது ஒரு கடுமையான எச்சரிக்கை அறிகுறின்னு எடுத்துக்கலாம். அந்த சமயத்தில் கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு நீரிழிவு நோயை வராமல் பார்த்துக்கலாம். இது நிறைய பேருக்கு இருக்கு, 3 பேரில் ஒருத்தருக்கு இருக்கு. ஆனால் 90 பேரில் 90 பேருக்கு அது இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா 720 மில்லியன் மக்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் இல்லைன்னா முன் நீரிழிவு நோய் இருக்கு. இது முக்கியமானது என்னன்னா, ரத்த டெஸ்ட் பண்ணுறது மூலம் இதை கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீரிழிவு நோய் வருவதிலிருந்து தடுக்கலாம். நிறைய சமயங்களில் டாக்டரும் இதை அவ்வளோவா கவனிக்கிறது இல்லை. அமெரிக்காவில் உள்ள ஒரு ஆய்வின்படி 1% மக்களுக்கு தான் ப்ரீ டயபிட்டிஸ் இருக்குன்றதை அவங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் 23% பேருக்கு தான் முறையான மருத்துவம் கொடுத்துருக்கு. எப்படின்னா 100 பேரில் 400 பேரில் ஒரே ஒருத்தருக்கு மாத்திரம்தான் சரியான மருத்துவம் கிடைத்திருக்கிறது. சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? யாரை முதல்ல பரிசோதிக்கணும்? உங்களுக்கு 35 வயசோ அல்லது அதிகமாக இருந்தால் உங்களுக்கு ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு முன்நீரிழிவு நோய் இருக்கா இல்லையான்னு பரிசோதிக்கணும். அமெரிக்கன் டயபெட்டிக் அசோசியேஷன், அமெரிக்கன் நீரிழிவு சங்கம், அவங்களோட ரெக்கமெண்டேஷன் 35 வயசுக்கு அதிகமாக இருந்தால் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
அது கீழே இருக்குது, ஆனால் உங்கள் உடல் அதிகமாக பருமனாக இருக்குது, அப்புறம் வந்து ஃபேமிலியில் வந்து நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குன்னா நீங்கள் சீக்கிரமாகவே பரிசோதித்துக்கிறது நல்லது. இதில் 3 டெஸ்ட் வந்து முக்கியமான டெஸ்ட் அவங்க பரிந்துரைக்கிறாங்க. ஒன்று வந்து ஃபாஸ்டிங் பிளட் சுகர் அப்படின்னு பேர். ராத்திரி முழுவதும் சாப்பிடாம இருந்து காலையில் சர்க்கரை அளவு என்னன்னு பார்க்கறது. இந்த சர்க்கரை அளவு 100லேருந்து 125 வரைக்கும் இருந்ததுன்னா அதுக்கு ப்ரீ டயபெட்டிஸ், அது முன் நீரிழிவு நோய் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று ஹீமோகுளோபின் A1 test. இது என்ன பரிசோதிக்குதுன்னா 3 மாதங்களில் உங்களோட சராசரி இரத்த சர்க்கரை அளவு என்ன அப்படின்னு பதிக்குது. அது 5.7லேருந்து 6.4 வரைக்கும் இருந்ததுன்னா உங்களுக்கு முன் நீரிழிவு நோய் இருக்குன்னு அர்த்தம். மூணாவது ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட், வாய்வழி குளுக்கோஸ் சோதனை. சுகர் சாப்பிட்டு 2 மணி நேரத்துக்கு பிறகு பிளட் சுகரை பரிசோதிக்கிறது. அது 140லேருந்து 199 வரைக்கும் இருந்ததுன்னா அதுக்கு ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு பேர். ஆனால் எந்த ஒரு டெஸ்ட்டும் வந்து 100% அக்யூரேட் கிடையாது. அதனால வந்து டாக்டர்கிட்ட போய் அவர் சொல்கிறபடி கேளுங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், இது ஏன் நடக்குது? இந்த முன் நீரிழிவு நோயில் வர்றதுக்கு காரணங்கள் வந்து முக்கியமான விஷயங்கள் 2. ஒன்று வந்து இன்சுலின் எதிர்ப்பு. உங்கள் உடல் உள்ள செல்கள் வந்து இன்சுலினை வந்து மதிக்கிறது கிடையாது. இன்சுலின் என்ன பண்ணுதுன்னா வந்து இன்சுலின் தான் வந்து சுகர், இந்த ரத்த சர்க்கரையை வந்து செல்லுகளுக்குள்ளே கொண்டு போகும். ரத்த சர்க்கரை செல்லுகளுக்குள்ளே போய் அதுக்கு வந்து எனர்ஜியாக வந்து யூஸ் ஆகும். இப்போ இந்த இன்சுலின் வந்து இந்த ஹார்மோன் இன்சென்சிட்டிவாக இருக்கும், செல்லுக்குள்ளே போகாது. அதனால இன்சுலின் அதிகமாக இருந்தாலும் இரத்த சர்க்கரை செல்களால் யூஸ் பண்ண முடியாது. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை வந்து பேட்டா செல் சோர்வு. பேட்டா செல் அப்படின்னா என்ன? பேங்க்ரியாஸில் உள்ள கணையத்தில் உள்ள இன்சுலின் சுரக்கிற செல்களுக்கு பேர் பேட்டா செல்ஸ்ன்னு பேர். அந்த செல்கள் வந்து காலவாக்கில் வந்து சோர்வடையும். அதனால வந்து அவ்வளோ அதிகமாக அதால் இன்சுலின்ற ஹார்மோனை சுரக்க முடியாது. இன்னொன்று வந்து அதிக எடை, இல்லைன்னா அதிக அளவு கொழுப்பு உடம்புல இருக்கிறது. அதிக எடை, குறிப்பாக வந்து கொழுப்பு பகுதி, கொழுப்பு வந்து அதிகமாக வயிற்று பகுதியில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ், முன்நீரிழிவு நோய், அப்புறம் நீரிழிவு நோய் வர்றதுக்கு அதிக சான்சஸ் உண்டு. இன்னொன்று, இந்த கொழுப்பு வந்து கல்லீரல் மற்றும் கணையத்திலையும் போய் குடியேறி இன்சுலின் எதிர்ப்பையும் உருவாக்கிறோம். இந்த ப்ரீ டயபெட்டிஸ் முன்நீரிழிவு நோய்க்கு வர்றதுக்கு பல வருடங்களுக்கு முன்பே இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதனால உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் வந்துருச்சுனாலே வந்து ரொம்ப நாளாக உங்கள் உடலில் இந்த மாதிரி இன்சுலின் எதிர்ப்பு, பேட்டா செல் களைப்பு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால வந்து அதை கண்டுபிடிச்ச உடனேயே அதை அப்படியே விட்டுறாம அதை நிவர்த்தி பண்ண பாருங்க. நிவர்த்தி பண்ணீங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிஸே வராமல் பாதுகாத்துக்கலாம். சரி, டயபெட்டிஸ் போகாமல் ப்ரீ டயபெட்டிஸ்லேயே வச்சுருந்தா உடலுக்கு நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். ஆக்சுவலாக அது கிடையாது. ப்ரீ டயபெட்டிஸ் அது முன் நீரிழிவு நோயில் இருக்கும் பொழுது உங்கள் உடலில் வந்து இன்சுலின் எதிர்ப்பும் இருக்குது, பீட்டா செல் களைப்பும் இருக்குது. அதனால உங்களுக்கு இதய நோய், பக்குவாத நோய் அது வருவதற்கு சான்சஸ் அதிகம். சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுவதற்கு சான்சஸ் அதிகம். நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறதற்கு சான்சஸ் அதிகம். கண்களில் உள்ள சிறிய இரத்த நாளங்களையும் பாதிக்கும். அதுக்கடுத்து த மெமரி லாஸ், அறிவாற்றல் சரிவு, அதுக்கான அபாயமும் அதிகம். இதில் நல்ல செய்தி என்னன்னா, ப்ரீ டயபெட்டிஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா வாழ்க்கை முறையை மாற்றி அமைப்பது, மருந்துகள் சாப்பிடுவதன் மூலம் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். சரி, அதை எப்படி மாற்றுறது? ஒன்று, வாழ்க்கை முறை மாற்றம், அதுதான் நம்பர் 1. அந்த வாழ்க்கை முறை மாற்றுறதுனால என்ன நடக்குதுன்னா வந்து இன்சுலினோட உணர்திறனை அதிகப்படுத்தும், உங்கள் கணையத்துக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும். ஒன்று வந்து ஊட்டச்சத்து. எதை எதெல்லாம் குறைக்கணும்னா வந்து இனிப்பு பானங்கள், இனிப்புகள், வெள்ளை ரொட்டி, பாஸ்தா, பல சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், வெள்ளை அரிசி, அந்த மாதிரியானதெல்லாம் வந்து குறைச்சிடணும். ரெண்டாவது வந்து எதெல்லாம் அதிகரிக்கணும்னா நார்ச்சத்து, காய்கறிகள், பழங்கள், பீன்ஸ், முழு தானியங்கள், குறைந்த கொழுப்புள்ள புரதங்கள் லைக் சிக்கன், மீன், பீன்ஸ், ஆரோக்கியமான கொழுப்புகள், அவகாடோ, நட்ஸ், ஆலிவ் எண்ணெய், இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். சாப்பிடும்போது கொஞ்சமாக சாப்பிடுங்க, ஃபுல்லாக சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. சிறிய தட்டுகளை பயன்படுத்துங்க.
இன்னொன்று வந்து எக்ஸசைஸ். வாரத்துக்கு குறைந்தது 150 நிமிஷமாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது நடையாக இருக்கலாம், சைக்கிள் ஓட்டுதலாக இருக்கலாம். இன்னொன்று வாரத்துக்கு 2 தடவை ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ்னால் வெயிட் லிஃப்டிங், இந்த பேண்ட் போட்டு இழுக்கிறது, இந்த மாதிரி அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 முறை செய்யுங்க. எக்ஸசைஸ் பண்ணுறதோட முக்கியமான எய்ம், முக்கியமான நோக்கம் என்னன்னா வந்து மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுறது. இன்னொன்று வந்து எடை குறைப்பு. 5லேருந்து 7% எடை இழப்பு இருந்ததுன்னா அதே வந்து ப்ரீ டயபெட்டிஸில் இருந்தீங்கன்னா அதை வந்து நார்மலுக்கு கொண்டு வந்துடும். இன்னொன்று அதர் மற்ற பழக்க வழக்கங்கள், நேரத்துக்கு தூங்குறது. ஒரு நாளைக்கு 7லேருந்து 9 மணி நேரம் வரைக்கும் தூங்குங்க. மோசமான தூக்கம் இருந்ததுன்னா இன்சுலின் எதிர்ப்பு அதிகமாகும். இன்னொன்று நடைப்பயிற்சி, தியானம், பொழுதுபோக்குகள், அது வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். புகை பிடிப்பவர்களாக இருந்தால் அதை நிப்பாட்டிடுங்க. புகை பிடிக்காதவர்களாக இருந்தால் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அடுத்தது வந்து மருத்துவ ஆலோசனை. சில நேரங்களில் வந்து வாழ்க்கை முறை மாற்றம் மட்டுமே வந்து பத்தாது, மருந்து சாப்பிட வேண்டியிருக்கும். மருந்து வந்து மெட்ஃபார்மின் ஒரு மருந்து இருக்கு. இது பொதுவாக வந்து நீரிழிவு நோய்க்கு கொடுப்பாங்க, முன் நீரிழிவு நோய்க்கும் கொடுக்கலாம். இப்போதைக்கு உள்ள ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருந்து BMI 35க்கு அதிகமாகும், உங்கள் வயசு 60 கிலோவாக இருந்தும், இல்லைன்னா வந்து கர்ப்பகால நீரிழிவு இருந்ததுன்னா மெட்ஃபார்மின் கொடுக்கலாம். அது இல்லாட்டாலும் வாழ்க்கை முறை மட்டும் பத்தலை அப்படி போது மெட்ஃபார்மையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ்லேருந்து நார்மல் சர்க்கரை அளவு வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரி, இப்போ இம்பார்ட்டண்ட்டாக நடவடிக்கை திட்டம் என்ன? ஒன்று வந்து பரிசோதனை பண்ணணும். பரிசோதனை பண்ணாமல் உங்களுக்கு முன்நீரிழிவு நோய் இருக்கா இல்லையான்னு தெரியாது. யாருக்கு பரிசோதனை பண்ணணும்? உங்களுக்கு 35 வயசுக்கு அதிகமாக இருந்தாலோ, இல்லைன்னா வந்து வீட்டில் சர்க்கரை வியாதி இருக்குது, இல்லைன்னா உடல் பருமனாக இருக்குது அப்படி இருந்ததுன்னா டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருங்க. இல்லைன்னா இப்போது இல்லைனாலும் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டே இருங்க. ஸோ that இந்த ப்ரீ டயபெட்டிஸ் வர்றதை முன்னமே கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று வந்து DPP, diabetes preventing program, அந்த மாதிரியான குரூப்பில் சேருங்க. அதில் என்ன அட்வான்டேஜ்னா வந்து நிறைய கற்றுக்கலாம். என்னென்ன செஞ்சால் வந்து டயபெட்டிஸ் வராமல் பாதுகாத்துக்கலாம் அப்படின்றதையும் கற்றுக்கலாம்.
ஒன்ஸ் ப்ரீ டயபிட்டிஸ் முன் நீரிழிவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிடாதீங்க. ஒரு சின்ன விஷயம் பண்ணுங்க. இப்போ சோடா சாப்பிட்றதுக்கு பதிலாக தண்ணி குடிங்க. 15 நிமிஷம் நடைப்பயணம் பண்ணுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணிட்டு அதை அப்படி கன்சிஸ்டண்ட்டாக, என்னைக்கா ஒரு தடவை பண்ணக்கூடாது, எப்போதுமே பண்ணுறது மாதிரி நீங்கள் உங்கள் உடல் என்னோட இது வாழ்க்கை மாற்றத்தை பண்ணியிருக்குங்க. இன்னொன்று வந்து டாக்டரோட சேர்ந்து செயல்படுங்க. ஒன்று டெஸ்ட் பண்ணுறது, அடுத்து வந்து அவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணுறது. உடற்பயிற்சி மாத்திரமே போதுமானதாக இருக்கா? உடற்பயிற்சியோட மெட்ஃபார்மின் சாப்பிடும்போது எப்படி இருக்குது? நீங்கள் சாப்பிட்றதுனாலே ஆட்டோமேட்டிக்காக மாறும்னு தெரியாது, மாறும்னு அவசியம் கிடையாது. அதுக்கான டெஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணி அது சரியாக நடக்குதான்னு பார்த்துக்கணும். ஸோ முன்னிரழிவு நோய் என்பது ஒரு ரெட் ஃப்ளாக், ஒரு முக்கியமான எச்சரிக்கை. அதை கண்டுபிடிக்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட். அடுத்து வந்து அதை நிவர்த்தி பண்ணுறதும் ரொம்ப எளிமை அந்த கட்டத்தில். அனைவருக்கும் நன்றி.